காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களினால் வடக்கு கிழக்கில் தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களால் கிளிநொச்சி, வவுனியா மற்றும் திருகோணமலையில் தொடர் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களால் கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்படும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று 15வது நாளாகவும் தொடர்கின்றது.
சம்பந்தன் ஐயா அவர்களும் சுமந்திரன் ஐயா அவர்களும் நீங்கள் எங்களுக்கு முன்வர வேண்டும், எங்களுடைய தீர்வினையை தீர்த்து வைக்க வேண்டும். ஜனாதிபதி அவர்களோடு நீங்கள் பேச வேண்டும். அவர்களோடு பேசினால் இந்த தீர்மானங்களுக்கு எங்களுக்கு கிட்டும்.
கணவரும் 2006ஆம் ஆண்டு கிளாலி கடலால் போனாக்க புலக ஆனவில்லை. எத்தனை வருஷமா போயிட்டு அவ்வளோ மத்தியில் நான் இந்த புள்ளையில சரியாக கஷ்டப்பட்டு வளர்த்தேன். வளர்த்து வந்து இப்போ 2009ல் அவ புள்ள கொஞ்சம் வளர்ந்து வர அவரையும் இப்போ காண இல்லைங்க. சரியான கஷ்டம் இல்லை. இப்போ நாங்கள் வருத்த துன்பத்தோடு இருக்கிறோம்.
11வது நாளாகவும் வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து ஜனாதிபதிக்கு அனுப்புவதற்கான கடிதத்தில் கையெழுத்து பெறும் நடவடிக்கையும் இங்கு இடம்பெற்றது.
எனது மகன் ஓமந்த சோதனை சாவடியில் நாங்கள் எங்களோட முள்ளிவாய்க்கால் கடைசி டைமில் வந்தபோது 50 படிகளோட வச்சு படிக்கிறதுக்கான்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போனவே கையளித்த நாங்கள் இன்றைக்கும் அவரே எந்த ஒரு முடிவும் இல்லாமல் நாங்கள் தேடி என்றுதான் இந்த முடிவுக்கு நாங்கள் இந்த இதை செய்து கொண்டிருக்கின்றோம்.
திருகோணமலையிலும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவினர்களால் இரண்டாவது நாளாகவும் உண்ணாவிரத போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
சரியான கஷ்டத்து மத்தியில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த நட்டாட்சி காலத்துல இந்த அரசாங்கம் எங்களை பிள்ளைகளை தேடி எடுத்து தந்தா எங்களுக்கு மிச்சம் நல்லா இருக்கும். இன்னும் கவலைப்பட்டு நாங்கள் இன்னும் கண்ணீர் சோறு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அந்த ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு 10 வயசு 13 வயசா போச்சு.
எங்களோட பிள்ளைகள் இருக்கா இல்லை தின்னுட்டாங்களா எங்களுக்கு ஒரு முடிவு நீங்க தான் செய்து தரணும். சம்பந்தர் எங்களுக்கு ஒரு முடிவு எடுத்து தரணும். எங்களுக்கு இன்னி தேடையும் எங்களுக்கு இயலாது.
எங்களுடைய பிள்ளைகளுக்கான நீதி நியாயங்களை உடனடியாக அனைத்து அரசு தரப்பினர்களோ சரி அரசாங்கம் ஒன்றோ எங்களுக்கு முடிவுகளை தர வேண்டும். தரும் வரைக்கும் நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் எங்களுடைய சுழற்சி முறை உண்ணாவிரதத்தை கைவிடப் போவதில்லை.